ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையில்லாத நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த புதிய நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு வேண்டிய சகல நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து உங்களை பலப்படுத்தி வழிநடத்துவாராக. ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சம்பூரணமாய் இருக்கும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. நீங்கள் செய்கிற ஒரு காரியத்தை சிலர் அற்பமாக எண்ணலாம். உங்களை பார்க்கும் பொழுது அற்பமாக நினைக்கலாம். அற்பமாக எண்ணப்படுகிறவர்களை கொண்டுதான் தேவன் அற்புதமான காரியங்களை செய்திருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். யாரெல்லாம் மிகவும் அற்பமாக எண்ணப்பட்டு ஒன்றுக்கும் உதவாதவர்கள் என்பதைப் போல உதாசீனப்படுத்தப்படுகிறார்களோ அவர்களை தேவன் தம்முடைய கரங்களிலே எடுத்து பயன்படுத்த ஆரம்பிப்பார். யாரெல்லாம் அற்பமாக பார்த்தார்களோ அவர்களுடைய கண்களுக்கு முன்பதாகவே தேவன் அற்புதமாய் மாற்றுவார். ஆகையினாலே இன்னொருவர் உங்களை அற்பமாக பார்ப்பதையோ ஒருவர் உங்களை அற்பமாக எண்ணுவதையோ நீங்கள் பார்த்து அது நிமித்தமாக கலங்கி கொண்டிருக்கவே கூடாது. ஒருவேளை நான் ஒன்றுக்கு உதவாத நபராக இருக்கிறேனோ, என்னால் எதுவும் செய்ய முடியாதோ என்கிறது போன்ற உங்களுக்குள்ளான அந்த தாழ்வு மனப்பான்மையை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது உண்மையாகவே நீங்கள் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவீர்கள். ஏனென்றால் உங்களுடைய மனதே எதையும் செய்ய விடாதபடிக்கு உங்களை தடை செய்துவிடும். வீடு கட்டுகிறவர்களால் ஆகாதென்று தள்ளப்பட்ட கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது மற்றவருடைய பார்வைக்கு ஆச்சரியமாய் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகினாலே நீங்கள் ஒன்றுக்கும் உதவாதவர்கள் என்று மனிதர்களால் தள்ளப்பட்டிருக்கலாம். ஆனால் தேவன் உங்களை தம்முடைய கரங்களில் எடுத்து உங்களை பயன்படுத்துவதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை பயன்படுத்தும் பொழுது நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றப்படுவீர்கள். ஏனென்றால் தேவன் உங்களுக்குள்ளாக கிரியை செய்கிறார். கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகினால் இந்த உலகமே உங்களுக்கு முன்பதாக வந்து நீ ஒன்றுக்கும் உதவாத ஆள், நீ எதற்குமே லாயக்கில்லை என்று சொன்னாலும் நீங்கள் நம்பவே நம்பாதீர்கள். ஏனென்றால் உங்களை படைத்தவர் நீங்கள் ஒன்றுக்கும் ஆகாதவர்களாக படைக்கவே இல்லை. அவர் உங்களுக்குள்ளாக இருந்து கிரியை செய்து உங்களை அற்புதமாய் மாற்றுவதற்கு விரும்புகிறார். எனவே மற்றவர்கள் உங்களை குறித்து பேசுகிறதை நீங்கள் மனதுக்குள்ளாக வைக்காமல் கர்த்தரை முழுமையாக சார்ந்து கொண்டு தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தேவ சமூகத்திலே உங்களை அர்ப்பணிக்கும் பொழுது இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை தந்து உங்களுக்கு வேண்டிய ஆசீர்வாதங்களை கொடுத்து உங்கள் மூலமாக கர்த்தர் செய்ய நினைக்கிற காரியங்களை நிச்சயமாக உங்களை கொண்டு செய்து முடிப்பார். நீங்கள் எதற்கும் கலங்க வேண்டாம், எதற்கும் பயப்பட வேண்டாம். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.